அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உலகளாவிய பல செய்திகளை தமிழ் பொக்கிஷம் வழியாக தெரிந்து கொண்டு வருகிறோம். பிக் பாஸை குறித்து விரிவாக அலசி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய பிக் பாஸின் ப்ரமோ இறங்கியுள்ளது. முதல் ப்ரமோவின் வீடியோ நம்ம சேனல்ல இறங்கிருச்சு, அதுக்கு லிங்க் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ப்ரமோ மிகவும் அருமையான ப்ரமோவா வந்திருக்கு. ஓவியா ஜூலி கிட்ட போய் ஜூலி எந்திரி எனக்கு கொஞ்சம் பேசணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த நடிப்பு ஜூலியோ கொஞ்சம் கூட ஓவியாவை மதிக்காம இறங்கி போறாங்க. மறுபடியும் ஓவியா ஜூலியை தேடி வாஷ்ரூம் போய் சொல்றாங்க, நீ பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்க, வெளியில வந்தா உன்னை எல்லாரும் காரி துப்புவாங்க, சோ மாத்திக்கோ அப்படின்னு. ஆனாலும் அதையும் ஜூலி காதுல எடுத்துக்கிடல. மறுபடியும் மறுபடியும் ஓவியா காயத்ரி எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி போட ட்ரை பண்றாங்க. அந்த இடத்துல வச்சு சொல்ல ட்ரை பண்றாங்க ஓவியா. ஆனாலும் இந்த காயத்ரியும் ஜூலியும் ஒன்னா சேர்ந்து ஓவியாவை கண்டுக்கிடாம இருக்காங்க. உடனே காயத்ரி சொல்றாங்க, நீ இறங்கி போ அப்படின்னு ஜூலியை பார்த்து சொல்றாங்க. உடனே ஜூலியும் இறங்கி போறா. இப்படி இருக்கும்போது ஓவியா காயத்ரி கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. உடனே காயத்ரி மறுபடியும் அவங்களுக்குள்ள ரவுடிசத்தை காணிக்கிறாங்க. உன்ட்டெல்லாம் எனக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட நீ பேசாத அப்படின்னு. இப்படி ஒரு நல்லவங்களை மீண்டும் மீண்டும் புறக்கணிக்கும் போது எவ்வளவு பெரிய குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அவர்கள் நம்மளால் சாதாரண மனிதர்களால் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இப்படியே போச்சுன்னா அடுத்தது எலிமினேஷன் தான், இவ லைஃப் டோட்டல் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு ஓவியா யாரையோ குறித்து பரிதாபமாக சொல்கிறார். குறிப்பாக இது ஜூலியை குறித்தா தான் இருக்கும். காரணம், ஓவியாக்கு குடும்பம்னா என்ன, குடும்பத்தின் வழி என்ன, வெளியில போனா எவ்வளவு பேரை எதிர்க்க வேண்டியிருக்கும், எவ்வளவு பேரை சமாளிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இந்த விஷயங்களை ஜூலிக்கு சொல்லிக் கொடுக்க ஓவியா இவ்வளவு ட்ரை பண்ணியும் ஜூலியால கேட்க முடியலன்னா வேற யார் சொல்லியும் ஜூலி திருந்த மாட்டாங்க. பார்க்கலாம் இன்னைக்குள்ள எபிசோடு எப்படி முடியுது அப்படின்னு. தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். இன்னும் பல செய்திகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பற்றி தெரிவியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காம இங்க பதிவிடுங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்திற்கும் முடிந்தவரை தமிழ் பொக்கிஷம் ரிப்ளை அனுப்பும். நன்றி, வணக்கம்.